Hi friends, welcome to Gomu's Lifestyle. எல்லாருக்குமே நம்ம அழகாக இருக்கணும் அப்படிங்கிற ஆசை இருக்கும். நம்ம முகத்தில் இருக்கிற சுருக்கம், கரும்புள்ளி, மங்கு, கண்ணை சுற்றி கருவளையம், இந்த மாதிரியான நிறைய பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா இதுக்கு ஒரே ஒரே கேரட் மட்டும் இருந்தால் போதும். நீங்கள் கருப்பாக இருந்தால் கூட இதை தொடர்ந்து அப்ளை பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்கள் முகம் தங்கம் போல் ஜொலிக்கும். முகத்தில் இருக்க சுருக்கம், கரும்புள்ளி, மங்கு, கண்ணை சுற்றின கருவளையம், கருப்பாக இருக்கீங்க அப்படின்னா இது எல்லாத்துக்கும் இந்த ஒரே ஒரே க்ரீம் மட்டும் இருந்தால் போதும். நீங்கள் நல்ல கலராக தங்கம் போல் பல பலன்னு ஜொலிப்பீங்க. இது உண்மைங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரே ஒரே கேரட் மட்டும் இருந்தால் போதும். ஒரே வாரத்துக்குள்ள நீங்கள் நல்லா பல பலன்னு கலராக உங்கள் முகத்தில் இருக்கிற கரும்புள்ளி, சுருக்கங்கள் எல்லாமே மறைஞ்சி நீங்கள் ரொம்ப அழகாக மாறிடுவீங்க. இதுக்கு ஒரு கேரட் எடுத்திருக்கேன். கேரட்டோட மேலே இருக்க அந்த தோலை வந்து லைட்டாக இந்த மாதிரி கத்தி வச்சு சுரண்டி எடுத்துக்கலாம். சுரண்டி எடுத்துட்டு கேரட்டை நல்லா கழுவிட்டு ஒரு சுத்தமான துணி வச்சு நல்லா தொடச்சி எடுத்துருங்க. கேரட்டில் கொஞ்சம் கூட தண்ணி இருக்கவே இருக்கக்கூடாது. நான் தோலை சீவிட்டு நல்லா தண்ணியில் கழுவிட்டு கேரட்டை தண்ணியே இல்லாமல் துணி வச்சு தொடச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். கேரட் துருவுற துருவியில் வச்சு கேரட்டை துருவி எடுத்துக்கலாம். கேரட்டில் நிறைய சத்துக்கள் இருக்குது. கேரட் ஜூஸு தொடர்ந்து குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம உடம்பே வந்து நல்லா தள்ள தள்ளான்னு மின்ன ஆரம்பிக்கும். எடுத்த ஒரு கேரட்டையும் துருவி எடுத்துட்டேன். இப்போ துருவின கேரட்டை என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அடுப்பில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு தீயை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கடாயில் ஒரு சொட்டு தண்ணி கூட இருக்கக்கூடாது. கடாய் நல்லா சூடானதும் இந்த பவுலுக்கு முக்கால் பவுல் வந்து தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன். தேங்காய் எண்ணெய் வந்து செக்கில் ஆட்டின நயம் தேங்காய் எண்ணெயாக எடுத்துக்கோங்க. தேங்காய் எண்ணெயை கடாயில் சேர்த்துக்கலாம். தீயை மட்டும் லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. தீயை அதிகமாக வைக்காதங்க. கேரளா பெண்கள்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருப்பாங்க. அவங்க யூஸ் பண்ணுறது என்னென்னா தேங்காய் எண்ணெய் மட்டும்தான். தேங்காய் எண்ணெயை சேர்த்துட்டு துருவி வச்ச கேரட்டையும் இந்த தேங்காய் எண்ணெயோட சேர்த்துக்கலாம். கேரட்டை சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் வச்சு கைவிடாமல் இதை கிளறிக்கிட்டே இருக்கணும். தீயை வந்து லோ ஃப்ளேமில் தான் வைக்கணும். நீங்கள் அதிகமாக வச்சிங்க அப்படின்னா கேரட் வந்து அப்படியே கரிஞ்சு போயிடும். அந்த கேரட்டில் இருக்க சாறுலாம் வந்து எண்ணெயில் இறங்காது. அதனால் தீயை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு இதை ஒரு மூணு நிமிஷத்துக்கு நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். கலரை பாருங்கள், நல்லா மாறி வருது. அந்த கலரை பார்க்கும்போதே நமக்கு தெரியும் தங்க கலர் மாதிரி இருக்குது. அந்த அளவுக்கு வந்து ஜொலிக்குது. இப்போ நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். carrotoil தாங்க நம்ம ரெடி பண்ணுதோம். இந்த கேரட் ஆயிலை வந்து நீங்கள் தொடர்ந்து அப்ளை பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த பனி நேரத்தில் இருக்கக்கூடிய சுருக்கங்கள், கை கால்லாம் வறண்டு போய் இருக்கும், நம்மளோட முகம்லாம் விறு விறுன்னு இழுக்கும், கண்ணை சுற்றி இருக்கக்கூடிய கருவளையம், மங்கு, உங்கள் முகத்தில் இருக்க அனைத்து பிரச்சனைகளுக்கும் இந்த ஆயில் மட்டும் இருந்தாலே போதும். கேரட்டோட கலர் மாறாமல் ஒரு மூணு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி எடுத்ததுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இது ஆறுனதுக்கப்புறம் வடிகட்டி எடுத்துக்கலாம். நல்லா ஆறிடுச்சுது. இப்போ ஒரு டீ வடிகட்டி எடுத்துருக்கிறேன். ஒரு பவுலில் இதை வடிகட்டி எடுத்துக்கலாம். வடிகட்டிட்டு கேரட் சக்கையை ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா மசிச்சு விடுங்க. அதில் இருக்க ஆயில் எல்லாமே வந்துடும்.
வடிகட்டும் போதே உங்களுக்கு தெரியும் பாருங்க, கலர் பாருங்க, தங்கம் எப்படி இருக்கும் அதே மாதிரி இருக்குது. இதில் எந்த ஒரு கெமிக்கலுமே இல்லை, இது நேச்சுரலான கலரு. இதை நீங்கள் தொடர்ந்து அப்ளை பண்ணும்போது உங்களோட முகம், உங்களோட உடம்பு எல்லாமே இதே கலருக்கே மாறிடுங்க. நீங்கள் வயசானவங்களாக இருந்தாலும் உங்களுக்கு சுருக்கம் அதிகமாக இருந்ததுன்னா இந்த ஆயிலை தொடர்ந்து நீங்கள் அப்ளை பண்ணும்போது உங்கள் சுருக்கம்லாம் மறைஞ்சு போயிடும். இந்த ஆயிலிருந்து கொஞ்சமாக எடுத்துட்டு நம்ம முகத்தில், நம்ம கை கால்லெல்லாம் வந்து நல்லா ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு மசாஜ் பண்ணி விடுங்க. அப்படியே அந்த ஆயில் எல்லாமே வந்து நம்மளோட தோல் வந்து அப்படியே உறிஞ்சிக்கும். இதை நீங்கள் ஒரு வாரம் அப்ளை பண்ணும்போதே உங்களுக்கு நிறைய சேஞ்சஸ் தெரியுங்க. நல்லா உங்கள் முகம், உங்கள் உடம்பு எல்லாமே தலை தலான்னு தங்கம் போல் ஜொலிக்க ஆரம்பிக்கும். இந்த ஆயிலை தான் பிரபல நடிகையான நம்ம குஷ்பு மேடமும் இதை தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த carrotoil அப்ளை பண்ண கையுக்கும் அப்ளை பண்ணாத கையுக்கும் உள்ள வித்தியாசத்தை பாருங்கள். ஃபஸ்ட்டு டைம் அப்ளை பண்ணும் போதே உங்களுக்கு நல்ல வித்தியாசம் தெரியும். இதை தொடர்ந்து ஒரு வாரம் நீங்கள் பயன்படுத்தும் போது உங்கள் முகத்தில் இருக்க அனைத்து பிரச்சனைகளும் போய் உங்கள் முகம் நல்லா பல பலன்னு தலை தலைன்னு உங்கள் உடம்பும் மாறும். நீங்கள் கை காலுக்கு மாய்ஸ்சரைசர்லாம் யூஸ் பண்ணுறதுக்கு பதில் இந்த ஆயிலை ரெடி பண்ணி தேயுங்க. உண்மையாகவே உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். நீங்கள் ஒரு டைம் செஞ்சீங்கன்னா நீங்கள் திரும்ப திரும்ப இந்த ஆயிலை தாங்க ரெடி பண்ணி தேய்ப்பீங்க. சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் யாருனாலும் இதை யூஸ் பண்ணலாம். இதே ஆயிலில் நம்ம க்ரீமும் ரெடி பண்ணலாம். ரெடி பண்ணி வச்சுருக்க கேரட் ஆயிலிருந்து ஒரு மூணு ஸ்பூன் வந்து இன்னொரு பவுலுக்கு மாற்றிக்கிறேன். இந்த ஒயிட் பவுலில் மாற்றும் போது அதோட கலர் பாருங்கள், நேச்சுரலான கலருங்க இது. இது கலர் எப்படி தங்கம் போல் இருக்குதோ இதை யூஸ் பண்ணும்போது நீங்களும் நல்லா தங்கம் போல் ஜொலிக்க ஆரம்பிச்சிருவீங்க. இந்த ஒரு ஆயில் மட்டும் இருந்தால் போதுங்க, உங்கள் கை கால் உங்கள் ஃபேஸுக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இதே க்ரீமாவும் ரெடி பண்ணலாம். கேரட் ஆயிலிருந்து மூணு ஸ்பூன் வந்து இந்த பவுலில் சேர்த்துக்கிட்டேன். இது கூடவே ஆலோவேரா ஜெல்லு வந்து ஒரு மூணு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி கடையில் வாங்கி நம்ம சேர்க்கறதுனால மாத கணக்காக இருந்தாலுமே இந்த க்ரீம் வந்து கெட்டு போகாது. உங்கள் வீட்டில் கற்றாழை இருக்குது, நீங்கள் அதில் இருந்து ஜெல்லு எடுத்துக்கிறேன் அப்படின்னீங்கன்னா ஒரு மூணு நாளைக்கு ஒருக்க இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. கடையில் இந்த கற்றாழை ஜெல்லு வாங்கும்போது இது வந்து மாத கணக்காக இந்த க்ரீமை வச்சாலுமே அது கெட்டு போகாது. இது கூட விட்டமின் இ கேப்சூல் வந்து ரெண்டெண்ணா சேர்த்துக்கிறேன். நார்மலாகவே விட்டமின் இ கேப்சூல் வந்து முகத்துக்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க, அந்த ஃபேஸில் இருக்க சுருக்கம்லாம் மறையிறதுக்கு. சேர்த்துட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு இதை கைவிடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணணும். அப்போ தான் எல்லாம் வந்து நல்லா ஒன்றா வந்து மிக்ஸ் ஆகும். உங்களால் ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ண முடியலை அப்படின்னா ஒரு விஸ்கு வச்சு நல்லா வந்து இந்த மாதிரி அடித்து மிக்ஸ் பண்ணுங்கள். ஈஸியாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி அடித்து மிக்ஸ் பண்ணும்போது க்ரீமாக ரெடி ஆகும். எந்த ஒரு கெமிக்கலும் இதில் சேர்க்கவே இல்லை. இது நேச்சுரலான கலரு. குழந்தைங்களுக்கு கூட இதை வந்து அப்ளை பண்ணி விடலாம். நம்மளோட ஃபேஸில் இருக்கிற கரும்புள்ளி, கருவளையம், மங்கு, சுருக்கம் இதெல்லாம் போகிறதுக்காக நம்ம அழகாக மாறணும் அப்படிங்கிறதுக்காக விலையுறந்த க்ரீமெல்லாம் அதிகமாக காசு கொடுத்து வாங்குவோம். இனிமேல் அந்த மாதிரி அதிகமாக காசு கொடுத்து கெமிக்கல் கலந்த க்ரீமெல்லாம் வாங்கி யூஸ் பண்ணாதங்க. நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சே ரெடி பண்ணிடலாம். இந்த ஆயிலும் க்ரீமும் அதிகமான குவாலிட்டியில ரெடி பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். எத்தனை மாதம் இருந்தாலும் கெட்டே போகாது. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. அதை பார்க்கும்போதே பாருங்கள், நல்லா தங்கம் போல் ஜொலிக்குது. எந்த ஒரு கலரும் இதில் ஆட் பண்ணலை, நேச்சுரலான கலரு.
இந்த கேரட் ஆயிலை ஒரு பாட்டிலில் ஊற்றி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி கூட இந்த ஆயிலை வந்து அப்ளை பண்ணிக்கலாம். கை கால்லாம் வறண்டு போய் இருக்குது அப்படின்னா இந்த ஆயில் அப்ளை பண்ணுங்கள். நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. க்ரீம் வந்து ரெடி ஆயிருச்சு. இது இதை இன்னொரு பாட்டிலில் வந்து நான் மாற்றிக்கிறேன். பார்க்குறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நல்லா தலை தலான்னு இருக்குது. இதை நம்ம யூஸ் பண்ணும்போது நம்மளோட முகமும் நல்லா தலை தலான்னு பிரைட்டாக அழகாக மாறிடும். இது வந்து உண்மைங்க. நீங்கள் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கே தெரியும். இதை நைட்டு டைமில் கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். நைட்டு படுக்க போகிறதுக்கு முன்னாடி ஃபேஸை நல்லா கழுவிட்டு தண்ணியே இல்லாமல் தொடச்சிட்டு இதில் இருந்து கொஞ்சமாக எடுத்து உங்களோட ஃபேஸில் அப்ளை பண்ணி ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா மசாஜ் பண்ணி விடுங்க. ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே வச்சுட்டு இதை நீங்கள் கழுவன்னா கூட கழுவிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நைட்டு ஃபுல்லாக அப்படியே விட்டுட்டிங்கன்னா அந்த ஸ்கின்னு வந்து இந்த க்ரீம் அப்படியே உறிஞ்சி எடுத்துக்கும். நம்ம முகம் நல்லா பிரைட்டாக அழகாக மாறிடும். மறுநாள் காலையில் நீங்கள் எப்பவும் போல் ஃபேஸ் எல்லாம் வாஷ் பண்ணிக்கலாம். சோப்பு போட்டு கூட நீங்கள் தேய்ச்சிக்கலாம்.
இதை பகல் டைமில் கூட அப்ளை பண்ணிக்கலாம்.
எல்லாருக்குமே நம்ம ரொம்ப அழகாக இருக்கணும் அப்படின்னு நினைப்போம். அதுக்கு நீங்கள் இந்த க்ரீமை மட்டும் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் நல்ல கலராக பிரைட்டாக அழகாக மாறிடுவீங்க. அப்ளை பண்ண கைக்கும் அப்ளை பண்ணாத கைக்கும் வித்தியாசம் உங்களுக்கே தெரியும். இனிமேல் அதிக காசு கொடுத்து கடையிலலாம் க்ரீம் வாங்கி யூஸ் பண்ணாதங்க. நம்ம வீட்டிலையே வந்து ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். நல்ல ரிசல்ட்டையும் கொடுக்கும். நம்ம முகத்தில் இருக்க அனைத்து பிரச்சனைகளுக்கும் இந்த ஒரே ஒரே க்ரீம் மட்டும் இருந்தால் போதும். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யூஸ் பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுங்கிறதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோலாம் நம்ம சேனலில் நிறைய இருக்குது. நம்ம சேனலை பார்க்காதவங்க ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கான இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.